Lanjam Thavir Nenjam Nimir சிறப்பு செய்தி அறிக்கை. கடந்த செப்டம்பர் மாதம் இறுதி வாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் அரசு நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக வழங்கிய தீர்ப்பு வரலாற்று சிறப்பு மிகுந்தது. சென்னை போன்ற பெருநகரங்களில் செல்வாக்கு மிகுந்த சமூக விரோதிகள் விலை மதிப்பு மிகுந்த அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பதும் அபகரிப்பதும் அன்றாட நிகழ்வுகளாகிவிட்டன. இந்த நிலத்திருட்டு அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளின் ஒத்துழைப்போடு நடப்பதுதான் கொடுமையிலும் கொடுமை. இப்படிப்பட்ட சமூக விரோதிகள் சென்னை கோயம்பேட்டில் ஆக்கிரமித்த விலை மதிப்பு மிகுந்த நிலத்தை 18 ஆண்டுகளுக்கு முன்பாக நேர்மையின் உச்சம் தொட்ட திரு உ. சகாயம் IAS அவர்கள் சென்னை மாவட்டத்தில் பணியாற்றிய போது துணிச்சலாக மீட்டெடுத்தார். அதன் இன்றைய மதிப்பு பல நூறு கோடியாகும். இந்த நிலத்தை ஆக்கிரமித்தவர்களுக்கே அதனை வழங்கிட வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தை அவர்கள் அணுகிய போது மாண்புமிகு நீதியரசர் அந்த நிலத்தை ஆக்கிரமித்தவர்களுக்கு வழங்கக்கூடாது, அதனை பாதுகாக்க வேண்டும் என்றும் அதனை பாதுகாக்க தவறிய அரசு அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுத்திடவும் உத்தரவிட்டார். அதோடு நேர்மையாகவும் துணிச்சலாகவும் அரசு நிலத்தை மீட்டெடுத்த நேர்மையாளர் திரு சகாயம் IAS அவர்களை நீதியரசர் வெகுவாக அந்த தீர்ப்பில் பாராட்டியிருந்தார். அந்த உயர்ந்த தீர்ப்பை வழங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்களை வாழ்த்தி நன்றி தெரிவித்து ஊழல் எதிர்ப்பு தமிழ் போராளிகள் அமைப்பின் சார்பாக சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு அருள்செல்வனும் அமைப்பின் தலைமையிட பொறுப்பாளர் திரு சபரியப்பன் அவர்களும் கடிதம் எழுதினார்கள். அந்த கடிதம் இதோ. மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு வணக்கங்கள். 25/9/2023 அன்று WPN 15957/2021 அரசு நில ஆக்கிரமிப்பு தொடர்பான வழக்கில் தாங்கள் வழங்கிய தீர்ப்பு பொதுமக்கள் மத்தியிலும் குறிப்பாக ஊழல் எதிர்ப்பு களத்தில் சமரசமின்றி சமர் செய்யும் போராளிகளான எங்களை போன்றவர்கள் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களில் அரசியல் செல்வாக்கு பெற்ற வலிமையான சமூக விரோதிகள் விலை மதிப்பு மிகுந்த அரசு புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து விற்பனை செய்வதும் பெருவணிக பயன்பாட்டிற்கு உட்படுத்துவதும் எல்லோரும் அறிந்ததே. இப்படி விலை மதிப்பு மிகுந்த பொது நிலங்களை அரசியல்வாதிகளின் அதிகாரிகளின் துணை இல்லாமல் எந்த சமூக விரோதியும் ஆக்கிரமிப்பு செய்திட முடியாது. இந்தியா உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஆனால் நம் நாட்டில் தேர்தல் வழியாக அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டவர்கள் வெகு மக்களின் மேம்பாட்டிற்கு பாடுபடுவதைப் போல மேம்போக்காக சிலவற்றை செய்துவிட்டு பெரும் ஊழலில் ஈடுபடுகிறார்கள். பொது சொத்துக்களை களவாடுகிறார்கள், பொது பணத்தை திருடுகிறார்கள். எதிர்கால தலைமுறைக்கு சென்று சேர வேண்டிய நாட்டின் அரிய சொத்துக்களான இயற்கை வளங்களை மனசாட்சியின்றி சூறையாடுகிறார்கள். இதில் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை அரசு அலுவலர்களுக்கு பெரும் பங்குண்டு. சம்பளம் பெறுவதோடு இவர்கள் சட்டத்திற்கு புறம்பான தவறான வழியில் கோடிக்கணக்கில் சொத்துக்களை சேர்க்கிறார்கள். நம் நாட்டில் கேட்பாரின்றி நடக்கும் அவலம் இது.
மிகுந்த வருத்தத்தோடு ஒரு உண்மையை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நம் தமிழ்நாட்டில் இயற்கை வள சூறையாடல் என்பது அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளின் கிரிமினல் கூட்டணியின் செயல்பாட்டு விளைவுகள்தான். இதனை களத்தில் துணிச்சலாக எதிர்கொண்டு பொதுமக்களிடத்தில் எங்களளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். நீங்கள் 25/9/2023 அன்று பிறப்பித்த சென்னை கோயம்பேடு நில அபகரிப்பு தொடர்பான அந்த உத்தரவில் பாராட்டப்பட்ட முன்னாள் IAS அதிகாரி திரு உ. சகாயம் அவர்கள் எங்களுக்கு ஊக்கம் ஊட்டுபவராகவும் வழிகாட்டுபவராகவும் இருக்கிறார். நீங்கள் பிறப்பித்த உத்தரவு அருவருக்க தகுந்த ஊழல்வாதிகளான அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் எதிரான சரியான சாட்டையடி, பெரும் பாடம், அச்சத்தை உருவாக்கும் அறமிகுந்த ஆணை. அந்த ஆணையை அரசு எப்படி நடைமுறைப்படுத்துகிறது என்பதை தொடர்ந்து கண்காணிக்க விரும்புகிறோம். எனவே இந்த அரிய ஆணையை பிறப்பித்த உங்களை உள்ளார்ந்து பாராட்டுகிறோம். மன்னிக்க முடியாத ஊழல்வாதிகளுக்கு எதிரான உங்களின் பணி தொடர பெரிதும் விரும்புகிறோம். ஊழல் இந்த நாட்டின் முன்னேற்றத்தை அழித்து கொண்டிருக்கும் புற்றுநோய் போன்றது. வெகு மக்களிடத்தில் சமத்துவத்தை அழிக்க வல்லது. எனவே தொடர்ந்து ஊழல்வாதிகளுக்கு எதிரான உங்கள் உத்தரவுகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், மீண்டும் பாராட்டுகிறோம். இவ்வாறு ஊழல் எதிர்ப்பு தமிழ் போராளிகள் அமைப்பின் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு அருள்செல்வன், தலைமையிட பொறுப்பாளர் திரு சபரியப்பன் ஆகியோர் உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.